ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து Kuwait jabar hospital. அதாவது jabar ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ஒரு famous ஆன hospital, காஸ்ட்லியான hospital. இது வந்து அஞ்சாவது என்ட்ரன்ஸ், ஃபைவ் ஃபிஃப்த்து. இது போல் உங்களுக்கு ஏழு என்ட்ரன்ஸ் இருக்குது. ஏழு என்ட்ரன்ஸும் இதே மாதிரி பில்டிங், ஒரு டிசைனாக இருக்கும், ஒரு வளைவான பில்டிங்கு. இந்த டியூட்டி முடிஞ்சு நர்ஸுங்களாம் வராங்க. இந்த ஏழு என்ட்ரன்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் அக்கமடேஷன், அது இல்லாமல் அக்கமடேஷன் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு டாக்டர், நர்ஸ் எல்லாத்துக்கும் இருக்கும். இது போல் நல்லா நீட்டான ஒரு hospital. உள்ளே போய் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த jabar hospital பற்றி பார்த்தோம். உள்ளே போய் வீடியோ போடல. இதில் நர்ஸுங்கெலாம் பார்த்தா நம்ம இந்தியன்ஸ் அதிகமாக இருப்பாங்க, மற்ற நாட்டுக்காரங்களும் இருக்காங்க, இந்தியன்ஸ் அதிகமாக இருக்காங்க. இவங்க இப்போ டியூட்டி சேஞ்ச் பண்ணுறாங்க. இங்கே உள்ள டைமுக்கு ரெண்டு மணி ஆகுது, அதனால் டியூட்டி சேஞ்ச் பண்ணுறாங்க. தாள் தாள் شنو تسوي ليش انت؟
شوف شوف ها.
ها
واو.
اوه اوه هلو داري شلونك؟
الحمد لله، شلونك؟ زين؟
زين الحمد لله.
شوف شوف.
شنو في مشكلة انت؟
هذا رجل الأول كسر.
كسر ها؟
اي.
زين شنو في مشكلة؟ القن زين؟
ماكو مشكلة.
انت القن زين؟
ها زين زين أنا زين الحمد لله.
زين؟ Okay okay okay. பாருங்க அந்த Kuwait பையனுங்க, இவன் தான் எங்கள் வீட்டு பையன் வரான்.
منو هذا؟
அது அவங்க அக் அத்தை மாமன். ஓகே, அவனுக்கு தான் உடம்பு சரியில்லைன்னு வந்தாங்க, அவன் ஜாலியாக சுற்றிட்டு இருக்கான். எல்லாம்
منو هذا؟
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய், thanks for வாட்சிங்.